சாரி, ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நாங்கள் Poolampatti போகலான்னு ஒரு பிளானு.
வணக்கம்.
காலையில் போட்ட பிளானு. இப்போ டைம் என்ன?
மணி வந்து 3:46. 4
காலையில் 9 மணிக்கு போட்ட பிளானு. ஸோ அது இப்போ 3 4 மணி ஆகி போச்சு.
4.
கரெக்டாக 4 மணி ஆயிடுச்சு. இப்போ நம்ம நண்பர் இப்போ தான் புதுசாக வந்திருக்காரு. ரொம்ப நாள் ஆச்சு நம்ம ஆள் உள்ள நம்ம வீடியோக்குள்ளே வந்து. நம்ம நண்பர் ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும், நம்ம அங்கேயெல்லாம் போனோம் டெக்ஸ்வாலி.
நாங்க அங்க
இன்னொரு நண்பர் தான் வராரு, உங்களுக்கு தெரியுமான்னு தெரில. இவன் பார்த்தீங்கன்னா லாங்கில் நடந்து வந்துட்டு இருப்பான்.
நாய் வருது.
அங்கே வரான் பாரு. இவனால தான் எங்கள் பிளான் எல்லாமே கீழே ஆகுது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக கிளம்பிட்டோம், வண்டியிலே போகிறோம்.
ஏய் வேணாம் மகா, வேணாம்டா. ஏய் விளையாட்டு வேணாம்டா.
நம்ம எக்ஸல் பாருங்க.
ஏய் கம்முன்றா மகா.
இந்த மாதிரி வண்டியில Poolampatti போகிறோம் நினச்சி பார்த்துருக்கீங்களா?
டேய் ஏய் வேணாம்டா.
4 பேர், 4 பேர்.
சூப்பர் பறக்கலாம்.
ஒரு சின்ன பாசம் தான்.
ஏய் எப்படி எடுக்க?
ஆஃப் ஆகி போச்சு.
நீ தான் பகா கரெக்டு.
போற வழியெல்லாம் ரெண்டு பக்கம் காடுங்க.
பகா இங்க பாரா, இங்க பாரா.
பாத்தீங்கன்னா இப்போ போறது காடு, நம்ம ரோட்டு கொஞ்சம் மேடு.
இரு, அப்படி எடுக்க முடியாதா உன்னால?
வீடியோ
ஓட்டுறோம் பாடு.
தெரியுதா?
ஓட்டுறோம் பாடு, வீடியோ பார்க்குறோம் மூடு.
இங்க பாரு, இங்க பாரு நண்பா, இங்க பாரு.
போலாம். ஹாய். ஏய் ஏய் பார்த்து விட்றா.
வா, அவ்வளோதான் அவ்வளோதான்.
டேய்
ஏய் நீ ஏண்டியில போடுறா மயிறு.
நினைக்கிறேன் நீங்க.
அல்ல அவ்வளோதான் அவ்வளோதான்.
இல்ல இந்த இறக்கத்துல புடிச்சுக்க.
இல்லை நண்பா, பிடிச்சிக்கோ நண்பா. அவ்வளோதான். இப்போ பாரு.
ஏய் ஏய் வேணாம். ஏய் ஸ்பீடு வேணாம் பிள்ளை.
ஏய் இப்போ போனா தானே அங்கே கொஞ்சம் வேகமாக போவோம்.
வண்டி பறக்குதுங்க.
மீட்டு வர்றாடே.
பகா நீ தயவு செய்து இதை மட்டும் பிடிச்சிடாத.
ஸ்பீடா விட்டா பறக்குது.
அப்படிங்களா? நீ ஓட்டு.
எட்டா விட்டா எட்டா வேகமா ஓட்டா. குச்சிக்கார போன எவனுமே நம்மள மிந்த. அட முட்டா புண்டோலா நொர தள்ளுதுடா எனக்கு இல்ல கேன புண்டோலா ரெண்டு பேரும் ஏறிக்கிட்டு சாவு அடிக்கிறீங்கடா அண்ணா. போனவாப்பா அலே கருப்பா அவன் கொட்டை போறா.
பிரான்ஸ் ஒரு நாள் பாருங்க.
தாத்தா பாருங்க.
என்ன ஊருன்னு பாருங்க ஃபேன்.
இது என்ன ஊருன்னு பார்த்தீங்கன்னா நல்லாம்பாளையம்.
நம்ம என்ன பாளையம்
நல்லாம்பாளையம் வந்தீங்கன்னா நல்லா இருப்பீங்க.
கார் வருது.
கார் வருது ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் வண்டி பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்போ வாங்குறத பார்த்தீங்கன்னா XL 100 வாங்கிருங்க.
4 பேர் தாராளமா போலாம்.
4 பேர் தாராளமாக போகலாம். 350 கிலோ இருப்பாங்க எல்லாம் சேர்த்தி நல்லா இழுத்துட்டு போகுது.
எங்க இருந்தோ ஹீரோ மாதிரி வந்தாரு, என்ன பார்த்தாரு, போட்டா அடிக்க ஆரம்பிச்சாரு. கேக்குறதுக்கு ஆள் இல்ல நினைச்சு அடிக்க ஆரம்பிச்சாரு. என்ன நினைச்சாரோ யாருக்கு தெரியும். அவர் ஹீரோ தனத்தை என்கிட்ட காட்டுறாரு.
நாங்கள் இப்போ என்ன பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா இப்போ இந்த தாத்தானையும் வண்டியில் ஏற்றலான் இருக்கோம்.
ஓகே ஓகே.
5 பேர் போகிறோம்.
ஏ கம்முன்ற அடிச்சு போட போறாரு.
ப்ரோ வரீங்களா ப்ரோ வண்டியில?
5 பேர். ப்ரோ கொஞ்சம் சோகமாக போயிட்டு இருக்காப்ல.
மன உடைச்சல் இருக்கு.
பாருங்க தென்னை மரத்தை பாருங்க. தென்னை காய் எப்படி இருக்குது பாருங்க.
அது நேச்சுரலான
இங்க பாருங்க, மாட்டு தீவனம், தலப்பா கட்டி பிரியாணி. இந்த மாதிரி ஊர் அரசன் குட்டைக்கு வந்திருக்கோம். நம்ம குட்டைக்கு வந்திருக்கோம்.
குட்டைக்கு வந்திருக்கோம்.
லேடிஸ் லேடிஸ் போயிட்டே இருக்கோம். நம்ம வந்து நாய் ஐயோ பார்த்தீங்களா?
நாய் வருது.
நேராக போங்க, நேராக போங்க.
மீன் பிடிச்சிருக்கேன்.
இந்த பக்கம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தென்னை மரம் தாங்க. விவசாயத்தை காப்போம் நம்ம.
போகுதுங்க வண்டி, பரவாயில்லைங்க. டிரைவர் நல்ல டிரைவர். நீ தாண்டா டிரைவர், உன்னை தாண்டா வண்டி வச்சு ஓட்டணும். இங்கே பாருங்க, தேவூர் 7 கிலோமீட்டர், ஆலத்தூர் 1 கிலோமீட்டர், மொத்தம் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மொத்தம் 200ங்க. இது நத்தமேடு, அப்புறம் நத்த ஓடு உங்களுக்கு காட்டுறேன் வாங்க.
சரி மூடு.
இப்போ கோயில் இது பார்த்தீங்கன்னா வீரமாத்தியம்மன் கோயில்.
மேடு மேடு மேடு.
வீரமாத்தியம்மன் கோயில். இப்போ நம்ம வண்டி மேலே ஏறுதான் பார்ப்போம். ஏய் வண்டி பறக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஏய் ஏய் பிள்ளை வளைவுடா, ரொம்ப வளைவு ஃப்ரெண்ட்ஸ், கீழே விழுக போகிறோம்.
ஏய் இருடா இருடா.
ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து மரணத்தோட போராடி தான் வீடியோ எடுக்கிறோம் உங்களுக்காக.
உங்களுக்கு இந்த வீடியோ நாங்கள் எதுக்கு கொடுக்குறோன்னா, ஏ விஜய் எனக்கு தெரிஞ்சு வாய்ஸே வராது, காற்று மட்டும் தான் பொல பொல ஆடிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன்.
வாய்ஸ் எதுவும் கேட்காதடா.
இப்போ நாங்கள் இந்த வீடியோ எதுக்கு எடுக்கிறோன்னா, இந்த மரணத்தோட சேர்த்து உங்களுக்கு ஒரு நல்ல வீடியோ கொடுக்கணும் தான் எங்களுக்கு ஒரு.
ஏய் அவ்வளோதான்டா, இதுக்கு மேலே மேடு இல்லைடா.
ஏய் வாடு போகணுடா, ஒன்றும் அங்கே போகிற.
அட அங்கேயா?
ஆமாம், என்னடா இந்த கருப்பு சாமி வச்சுக்கிட்டுங்க, இருங்க
ஏய் தம்பி
தம்பிக்கு பயப்படும்.
போட்டா.
டேய் அப்பா சொல்லு.
ஹலோ. ஏ ஏன் அட்டன்லாம் பண்ணடா, என் ஃபோனு சிம்மு காட்ட மாட்டேங்கிற கர்மம்.
கொடுத்துட்டேனே. ஐயோ போன் வருதுடா, யாரும் பாடுறா.
குரு, அவர்கிட்ட தான் போன் வருது.
ஐயோ நான் என்ன பண்ணுவேன்?
ஸ்பீக்கர் ஆன் பண்ணவா?
ஸ்பீக்கர் ஆன் பண்ணா கிளி கிளி கிளிப்பான்டா அவன்.
கிளிக்கட்டும், எல்லாரும் ஜாலியா என்ஜாய் பண்ணுவோம்.
டேய் என்ஜாய் பண்றதுக்கு என்ன சூரியன் எப்பமா? அட.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எதுக்கு இங்கே நின்றுங்கன்னா அவன் ஃபோன் கால் வந்துச்சு, கொஞ்சம் பயப்படுறான்.
இப்போ வந்துச்சாமா?
அது ஒரு எந்த ஒரு இதாக இருந்தாலும் சரி, நம்ம வண்டியில் ஃப்ரெண்ட்ஸோடு போகும்போது சில பல சண்டைகள் வரத்தான் செய்யும்.
அட்டன் பண்ணியா பேச ஏய் உன் செல்லு வந்ததுடா, அவன் வா போலாம்.
அதை நம்ம பொறுத்த முன்னாடி போகிறோன்னு.
உட்கார உட்காரு அக்கா, வாம போட்டுக்க உட்காரு.
ஏய் ஆமாடா, புரியுதுடா.
அட்டன் பண்ணி பேசலையாமாடா, அதான்டா இப்போ கேட்குறாங்க.
ஏமா பிடிச்சிட்டான். ஏய் விஜய் விஜய் நடுவில் விட்றா,
ஃப்ரெண்ட்ஸ் வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ்.
உட்கார உட்கார
நடுவில் விட்றா விஜய், விஜய் நடுவில் விட்றா.
ஏய் உட்கார்றா, நடுவில் விட்றா, இந்த பட்டனில் தான் வேலை செய்யுறா.
ஏய் நடுவில் விட்றா விஜய்.
உங்கள் எல்லா டீம்லையும் இந்த மாதிரி நடுவில் உட்காரதுக்கு ஒருத்தர் இருப்பான்.
யாரு புண்டாடா
அவனை இந்த வீடியோவில் நீங்கள் டேக் பண்ணுங்கள்.
ஏய் இது பிளாக்காவே இல்லை ஷார்ட்ஸ் இருக்குமா?
இல்லை இது விளாக் மாப்ள.
பிளாக்கா?
இப்போ பார்த்தீங்களா வீடியோ எடுத்துகிட்டே விளாக இல்லை விளாக்லேயே கேட்பான்.
ஏய் ஸ்டோரி போடலாம்டா அது.
அதான் எங்கள் பசங்க.
ஏய் இப்படி ஸ்டோரி போடலாம்டா.
சோரியா பூரியா சாப்பிடுவோம்.
இப்படி வச்சு எடுத்தோம்.
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பார்த்தீங்கன்னா இதான் முக்கியமான இடம். இந்த டேர்னை எப்பயுமே ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த இடத்துல வளையும் போது தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல வியூ கிடைக்கும். என்னடா அது வேணாம் அப்படின்னு கிடைக்கலையே.
அப்படி ஒன்றும் கிடைக்கலையே.
டேய் இங்க இருடா.
இதை தேக்கு மரத்தை வச்சா எனக்கு இவன் தானே ஞாபகம் வரான்.
யார்
இல்லை
ஃப்ரெண்ட்ஸ் இந்த பக்கம் ஊரில் பார்த்தீங்கன்னா தேவூர் வந்துட்டோம்.
போட்டோ எடுக்காத எடுக்காத.
ஏ சூப்பராக இருக்குண்ணே. வாங்க போலாம்.
அவ்வளோதான்டா விஜய் சூப்பரா வாங்க போலாம் அப்படின்ட்டான். போய் பார்த்தா எல்லாம் பிளரு.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த தேவூர் எப்பயுமே ஒரு ஸ்பெஷலான ஊர் தான். நம்ம எப்போ இங்கே வந்தாலுமே, ஏன்னா எனி டைமும் இயற்கையாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ் பண்ணிக்கிறீங்களா?
ஏய் வாடா.
ஃப்ரெண்ட்ஸ், பாலத்துக்கு வந்திருக்கோம்.
ஏய் இருக்குடா, லைட்டாக இருக்குடா.
ஏ தண்ணி பாரு, எவ்வளோ
ஏய் இருக்குடா.
ஏய், அவன் பின்னாடி யாரும் ஆறு அடிக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஏய் கருப்பா ஏறாங்க தண்ணிய.
ஏய்
இங்கேறா
என்னடா அசிங்கப்படுத்துற?
வாடா.
நீ சொட்டா இது பஞ்சர்லன்னு சொல்றா.
ஏய் பஞ்சர்ரா.
ஆ
ஆ பஞ்சர்ரா.
ம்
ஏய் பஞ்சரா. இங்க விஜய் பாரு.
இல்லடா டேய், பஞ்சர்னா நல்லா இறங்குடா.
இரு ஃப்ரெண்ட்ஸ்,
இல்ல இல்ல காத்து இருக்கு.
இதா போயிட்டு இருந்தா
ஏய் வாடா, வரும்போது நான் உட்காந்துக்கிறேன். ஏய் வாடா,
டேய் பஞ்சு பெட்ரோல் பங்க் இருக்காடா?
இருக்குடா போலாம்.
டேய், நம்ம பார்க்காத பெட்ரோல் பங்க் இல்லை.
ஏய் ஏய் இல்ல விஜய், நம்ம வந்து ரூட் தப்பா வந்துட்டோம்னு நினைக்கிறேன்.
ரூட்டா? மேப் போடு, ஃபோனில் மேப் போடு.
கரெக்டா இல்லையா? நான் முதல் நல்லா இதா இருந்துச்சுடா.
ஐயோ நான் தான் வந்த மாதிரியே இல்லடா இல்லடா
வியூ பாயிண்டாக இருந்தது.
அந்த அந்த ரூட்ல போயிருக்குன்னு நினைக்கிறேன்.
டேய் இப்ப டேய் அந்த கடைசி அந்த சர்க்கஸ்லாம் போகணுமா?
அதாவது
அவங்க தானே மேலே போகணுமாடா?
இல்லை பார்க்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ஆயா பேச்சை கேட்டு நாங்கள் வந்தோம்.
ஐயோ தாயலி நம்பி வந்தாடா.
அது கட்சியில் தப்பான முடிவாகி போச்சு.
போலாம்.
அவங்க இன்சைடு போவோம் கேட்டோம், ஆமான்னாங்க. அன்சைடு போகணும் கேட்டோம், ஆமான்னாங்க. அது இப்போ என்ன எனக்கு புரிஞ்சிச்சு, அந்த ஆயா பேர் ஆமான்னு நினைக்கிறேன்.
இதுக்கு பேர் ஜோக்கா?
ரெண்டு போயிருந்தாடா.
இடத்துல காற்று போயிருச்சு நம்ம வண்டிக்கு.
எவ்வளோண்ணா இருந்துச்சு? 15ஆ? பஞ்சருங்களா இல்லை?
ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக நம்ம வண்டி பஞ்சர் ஆயிடுச்சு.
துவச்சு கொடுத்துரு.
தௌசரா நான் துவைக்கிறேன், உட்காந்து துவைக்க சொல்லு. நம்ம வண்டி வருது பாருங்க, புயல் வரத்துல வருது பாருங்க.
ஏய் பின்னாடி உட்கார்றான்.
ஏய் நான் துவைச்சிருந்தேன்.
மூடிட்டு உட்காரு, மூடிட்டு உட்காரு, உட்கார்றா.
உட்கார திமிரு முட்டை உட்காரா. ஆ போலாம் ஃப்ரெண்ட்ஸ். உட்காரா.
கொஞ்ச நேரம் உட்கார்றா, கொஞ்ச நேரம் உட்காந்தோடா.
சரிடி.
ஏய் இது எப்படா காலுக்கு மேல இருந்து உட்காராதடா, அப்படி எப்படா உட்கார்றது?
ஃப்ரெண்ட்ஸ், நம்மளால உட்காந்துட்டான்.
உட்கார்றா.
இங்க எங்கடா உட்கார?
கால் எப்படா இப்படி உட்கார்றது? ஆ ரைட்.
சூப்பராக என்ன. ஓகே, லெஃப்ட் எடுத்துக்கோ.
டேய் நண்பா எனக்கு பயமா இருக்குடா.
எதுக்குடா?
பயப்படாதடா டேய்.
15 தான்டா இருக்குது.
எதுல பாத்துரு காத்தா சூப்பராக ஓட்டலாம் நம்ம வண்டி.
யாரு? ஆ அதுலயே ஓட்டிட்டு வந்து டயர்
ஆ
டேய்
ஆட்டாரா.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அப்படியே கிளம்புறோம். காத்தடிச்சாச்சு.
மாட்டினா
சரி நண்பன்டா டேய் பகா, உனக்கு ஒரு நட்பு கிடைக்காம கொடுத்து வச்சிருக்கோம்டா.
ஏய், கீழே குனிஞ்சு பாரு, பின்னாடி.
தப்பாக போயிட்டு இருக்கோமா? கரெக்டாக தானே போகிறோம்.
comedy தான்டா.
ஃப்ரெண்ட்ஸ்
ஏய் நம்ம போய் அந்த பைபாஸ்ல வந்தோம்ல, அதில் இது பண்ண ஒரு ஏய் நம்ம இதில் வந்திருக்கோம்டா விஜய்.
பார்த்தீங்கன்னா
டா இதில் வந்து இதில் வந்து இதில் வந்திருக்கோம்டா.
நான் தான் சொன்னேன், நீங்கள் தான் யாரும் கேட்கல.
டேய்
ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் கொஞ்சம் எப்பயுமே நீங்கள் மேப்பை பார்த்து செக் பண்ணிட்டு வாங்க. அவங்க சொன்னால் இவன் சொன்னால் வந்தீங்கன்னா எங்களை மாதிரி கடைசியில் இந்த மாதிரி ஏதோ இடத்துல போயிட்டு இருப்பீங்க.
டேய் பகா, நம்ம கோனேரிப்பட்டில் தாண்டிட்டு இருந்தா பகா.
எக்ஸ்ட்ரா கிலோமீட்டர்ஸ் தான் போயிட்டுருக்கு நமக்கு.
அதனால தான் எல்லாம் அவ்வளோ அவ்வளோ.
போடா.
ஏய் போலீஸ் ஸ்டேஷன்டா தாண்டி வந்துட்டோம்டா.
இது
அப்பா சாமி,
அது எல்லாமே செஞ்சுதாங்கிறாங்கடா.
அது திரும்பி வாங்க. இந்த அழகாக வாட்டி ஓட்டு வாழ அழகாக வெளி வீடியோ எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்கிறேன். யூஸ் பண்ணி விட்டுறாத. இல்லை சோப்பன் இந்த அளவுக்கு
வீடு பேசுற என்னடா பேசுற விஜய் நீ?
பார்க்கலடா. ஃப்ரெண்ட்ஸ் வந்துட்டோம்.
ஏய் உள்ள விட்டுறா.
வாட்டி
ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே நம்ம போகிற வாக்கில் நம்ம oorsuthiboys சேனலுக்கு சப்ஸ்கிரைப் போட்டுருங்க. அந்த நோட்டிஃபிகேஷன் பண்ணி லைட்டாக தட்டி விட்டிங்கன்னா நம்ம வீடியோஸ் எல்லாம் அப்டேட்டாக உங்களுக்கு அப்பப்போ வந்து சேர்ந்துடும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
எத்தனை கார் நிற்குது?
எங்கடா நீ இதே காண்டா?
ஏய் உள்ள விட்டுறா.
அது கரெக்டாக அந்த இடத்துல விட்றா. ஆமாம்.
டேய் போடா.
ஏய் யாரை பார்க்குறான்னு பாரா.
ஏய் என்னடா இவ்வளோ தண்ணி இருக்குது?
ஏன்டா நீ தான்டா கதை கதை பண்ண கதை அழுத்துட்ட.
நிறுத்துறா டேய் நிறுத்துறா.
பிளான் கேன்சல்னா கேன்சல்னு போடுறா.
அவன் நேரம் அந்த இடத்துல விட்டுருவான். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தோம்னா நாம வீடியோ எடுக்கலான்னு பார்த்தா அவன் அங்கே வீடியோ எடுத்துட்டு இருக்கிறான். டேய் ஏடா என்னைய ஃபோட்டோ எடுத்துனா அங்கே என்ன பண்ணிட்டு இருக்கேன்? அவன் பாருங்க அங்கே ஃபோட்டோ எடுத்துட்டு இருக்கிறான்.
போஸ்டாடா அவகா பஸ்
இங்கே தான் இத்தனை கடை இருக்குது.
ஏய் சாப்பிட்டு போலாம்டா, பசிக்குதுடா.
பார்சல் வாங்கிட்டு போகிற வழியில் அதில் போகிறோமாடா. தேக்க விஜய் விஜய் அங்கே இருக்குமாடா.
ஏய்
என்னடா காலையில் சாப்பிட்டோம்டா நான்.
ஈரத்தமா இருக்குடா. நானும் காலையில் மட்டும் தான் சாப்பிட்டேன், மதியம்லாம் சாப்பிடல.
ஆ பாடுறா.
இது இங்க வாடா. ஏய் மண்டை சீக்கிரம் சொல்லிட்டேன்.
நல்லா தெரியுதுடா.
எங்கடா நல்லா தெரியுது உனக்கு? கொஞ்ச நேரம் இருந்தா அப்படிதான்டா இருக்கும்.
இல்லை ஏய் எங்கடா பண்ணுறீங்க? என்னடா பண்ணுறீங்க?
கொக்கா
ரெண்டு பேரும் தனியாக என்ன பண்ணுறீங்க ஈரத்துக்குள்ள? இதுக்குள்ளே தண்ணியாடா?
மகா தான் அருமையாக போட்டோ எடுக்கிறான்.
வந்துட்டு ஃபோட்டோ ஷூட் எடுக்க ஆரம்பிச்சிட்டானுங்க.
ஏய், நீங்கெல்லாம் பைத்தியமாடா? நீங்க மெண்டலா? சத்தியம் பண்ணுங்க, சத்தியம் பண்ணு. நீ மெண்டலா நீனு?
லைட்டாக விட போகிறோம். ஆ அப்படிடா.
போஸ்ட்டுக்கெல்லாம் கரெக்டாக இருக்கும். நண்பா வணக்கம்.
வந்த இது சின்ன இது வந்து சிறுவர் பூங்கா. சிறுவர் பூங்காவில் உட்காந்து ஆடிட்டு இருக்கிறோம்.
ஆ
ஹாய் சரி அப்படிலாம் ஆடக்கூடாதுடா, சிறுவர் பூங்கா. அவன் சொல்கிறாடே, அவன் சொல்கிறான்.
சரி போகலாம்டா.
ஏய் ஏன்டா
சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த இது போதும், கிளம்புறோம்.
சாப்பாடு வேணுமா வேண்டாமா?
விஜய் வாடா.
ம் என்னடா எண்ணெயில் போட்டு எண்ணெயில்
எண்ணெயில்
ஏய் ஒரு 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 இதுக்கு போகணுங்களா? ஏதாச்சும் பேசுங்க.
நண்பா வணக்கம்.
சாப்பிட வந்திருக்கிறோம்.
வாங்க சாப்பிடலாம்.
இருங்க, சாப்பிட்டு போகிறோம்.
வாங்க சாப்பிடலாம்.
நம்ம மீன் ஃப்ரை போட்டிருக்கிறோம்,
ஏய் சரி கூட நான் எடுக்கிறேன்.
ரைஸ் போட்டிருக்கோம். இந்த அப்படி நம்ம அஸ்தட்டிக்கா இது பார்த்தீங்கன்னா ஃபிஷ் ஃப்ரைலாம் இருக்குது. நீங்கள்
தங்காதுரை, ஒரு அளவுக்கு மேலே பண்ண கொண்டுற மாட்டேங்க. போய மாடிக்கிற, அதை பிடிச்சி இழுக்கிற.
கேட்டிருக்கிறோம்.
தரல, மீன் கேட்டிருக்கான் ஆனால் தரல.
பாறை மீன் இல்லை, ஒரு வீடியோ கூட உருப்படியாக பண்ண விட மாட்டேங்கிறான்.
என்னது
ஜிலேபி மீனும் பாறை மீனும் சொல்லியிருக்கிறோம். சாப்பாடு கொடுத்துருக்காங்க.
சூப்பராக இருக்கு, வந்தீங்கன்னா சாப்பிடலாம்.
இல்லை ஒரு வாய் தான் சாப்பிட்டா டக்குன்னு
புளி குழம்பு,
மீன் குழம்புடா டேய்.
சொல்லிட்டான். ஏய் சாப்பிட்ற போகிறாங்க. சாரி, இது புளிக்குழம்பு மீன் குழம்பு.
மீன் குழம்பு,
ஏய் மீன் குழம்புல மீன் இல்லைன்னா மீன் தான் சொல்லியிருப்பான்.
நான் சாப்பிட்டு சொல்கிறேன்.
சொல்கிறா சூப்பராக நண்டு.
வா, நண்டு நண்டு தான்
ஏய் நீ சொல்கிற எப்படாங்க
அது, மண்டு மண்டு தான்.
இது
மீன் குழம்பு அருமையாக இருக்குது.
அருமை.
வந்தீங்கன்னா சாப்பிடலாம்.
புளிக்குழம்பு சாரி மாற்றி
கடை பேர் தெரியல.
குமார் எனக்கா குமார் மிஸ்ஸா? ஓகே குமார் மிஸ் கண்டிப்பாக வாங்க.
குமார் மிஸ் வந்தீங்கன்னா நீட்டாக சாப்பிடலாம்.
ஏய் உன் தம்பி ஏன்டா கூப்பிட்டே இருக்கான்?
பகா அவன் சாப்பிடுவான்டா நல்லா, அதான் கூட்டம் வந்தேன்.
பகவதி பகவதி பார்த்து
அப்படியே சொல்ல அவர்கிட்ட தம்பிட்டு.
இது என்ன மீன்?
இது ஆத்து மீன், உருண்டை மீன், விண்மீன், விண்மீன்,
இது என்ன மீன்? இது ஓசி மீன். இது குட்டி மீன் மீன்.
குட்டி மீன்.
இதெல்லாம் குடும்பம்.
அதெல்லாம் கொஞ்சம் பெரிய மீன். குடும்பம்.
இது
இது குடும்பம் பார்ட் 2 வாரத்தில்.
வாங்க பஸ்ஸு.
இப்போ தெரியும் ஏன் அங்கே.
அவனை ஏதாவது போடுற சாப்பிட்றான் அவன் போகிறான். ஏய் ஏய் பாய், அவன் பேரை கொடு. சாப்பிட்றானா? சாப்பிட்றானா? டேய் இனிமேல் நீ ஒரு இனியன், எங்க இனியன் நீ தான் போடுறா. அதான் பார்த்தியா, ஒரு ரெஸ்பான்ஸ் இல்லை. சோறு பண்ண மூஞ்சி மூஞ்சி பார்த்துட்டு இருக்கிறது பாரு.
இப்படி சோறு திங்கிறக்கு எவ்வளவு மானம் கட்டு போய் தெரிய வேண்டியிருக்கு தெரியுமா?
ஓகே, ஒரு வேளை நான் நண்பன் முடிச்சிட்டேன் நீங்கள் சாப்பிட்றேன் முடிச்சு எப்படிட்டான். இன்னொரு ஒன்று
ஏ விஜய் சார் வேணும்டா, சாப்பாடு வேணும்டா.
சாப்பிடு நண்பா. ம் மணி மகன் மணி மகன் இல்லை என்ன ஒரு 5 நாளைக்கு கொஞ்ச நாள்
ஏய் ஒரு
ஏ சாப்பிடலடா, காலையில இட்லி தான் சாப்பிட்டேன்.
ம்
நைட்டுக்கும் சேர்த்து சாப்பிட்றான்டா.
2 நாளைக்கு சேர்த்து சாப்பிட்றான்டா அவன்.
ஏய் பசிக்குதுடா சொட்ட.
அவனுக்கு போடுறான்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக Poolampatti வந்தாச்சு. வந்துட்டு நமக்கு என்ன ஒரு சின்ன இதுனா, இந்த போட்டிங் நாங்கள் போகல.
ஏய் நான்ரா டேய்
மேலே ஏறி நில்றா. போட்டிங் போகல. 50 ரூபாய்க்கு சொல்கிறாங்க. ஆனால் குட்டி தான் அது போகிறாங்க பாருங்க, தனியாக போகிறாங்களா. அவர் போயிட்டு சுற்றி விட்றாங்க. நம்ம இங்கே வந்ததுலேயே ஒரு ஸ்பெஷல் பர்சன் யாருன்னா அங்கே ஒருத்தர் படுத்திருக்காரு. அவர்
இசை இசை தான்.
இங்க திருப்பி காட்டு விஜய்.
இசை ரசிகன். அவர் அப்படியே திரும்ப அதுக்கு ஃபோட்டோ தான் எடுக்கும். சரி, இந்த நாள் எப்படி இருந்துச்சு? உங்கள் கமெண்ட்.
ஃபோன் பண்ணாங்களா?
ஏய், போட்டு கிளம்பிச்சு பாருங்க ஃப்ரெண்ட்.
எப்படா வந்துருக்குது?
இல்லைடா, அவ்வளோதான். நேராக அங்கே போய் ஒரு சுற்று வந்துடும்.
டேய் விஜய் வாடா டேய்.
இங்கே தான் அதுக்கான இடம். 50 ரூபா டிக்கெட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பூலாம்பட்டிலேருந்து நாங்கள் கிளம்பிட்டோம். ஒரு வழியாக முடிஞ்சுச்சு இன்றைக்கான பயணம். சிறப்பாக தான் இருந்துச்சு. சாப்பாடு எல்லாமே.
இந்த வீடியோ எப்போ அப்லோட் பண்ணுவேன்?
இந்த வீடியோ எப்போ அப்லோட் பண்ணணும்னு கேட்குறான். எப்படியும் இன்றைக்கே அப்லோட் பண்ணிடுவேன்.
அடுத்த ட்ரிப் வரும்போது இந்த இது வந்துடும்.
இது வந்துடும். இல்லை, இந்த வீடியோ இன்றைக்கி நைட்டுக்குள்ளே போட்டுருவேன்.
நைட்டே போட்டுருவியா?
ஓகே, பாய் சொல்லியிருப்பாங்க நம்ம.
ஓகே, bye
பாய்
next வீடியோவில் பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோ பார்ப்போம்.
லைக் பண்ணுங்க.
bye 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 bye. Cut பண்ணிடு.